இன்னைக்கு வீடியோவில் நம்ம லிச்சாவிகள் அப்படிங்கிறவங்கள பற்றி தான் பார்க்க போகிறோம். யார் இந்த லிச்சாவிகள், அவங்க என்ன பண்ணாங்க, எதனால் இவங்களை பற்றி நம்ம பார்க்க போகிறோங்கிறத வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், தெரிஞ்சுக்கலாம். பதினாறு மகா ஜனபத நாடுகளில் ஒன்று தான் இந்த லிச்சாவி நாடு அப்படிங்கிறது. லிச்சாவி நாடோட தலைநகரம் வைசாலியாக இருந்திருக்கு. இவங்க ஒரு அரச வம்சம் அப்படின்னு சொல்கிறாங்க. கிபி நானூறு முதல் எழுநூற்றி ஐம்பது வரைக்குமே காத்மண்டு அப்படிங்கிற பகுதி எங்கன்னா நேபாளத்தில் உள்ள காத்மண்டுக்கு பக்கத்தில், அதாவது இந்தியாவோட இறக்கத்தில் இருக்கிற சமவெளியை தான் லிச்சாவி நாடு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நாட்டுக்கு பக்கத்தில் தான் வஜ்ஜி நாடு, மல்ல நாடு, சாக்கிய நாடு, கோலிய நாடு அப்படின்னு சொல்லிட்டு சிறுநில மன்னர்கள் எல்லாமே அங்கே இருந்திருக்காங்க. லிச்சாவி நாட்டோட சிறப்பு என்னென்னா, கிபி நானூறுலேயே இவங்க குடியரசு முறையில் ஆட்சி செஞ்சுருக்காங்க. லிச்சாவிகளோட தலைவனை ராஜா அப்படின்னு பட்டத்தோட விளங்கியிருக்காங்க. கௌடில்யரோட அர்த்தசாஸ்திரங்கிற நூலில் இதை குறிப்பிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பௌத்த சாஸ்திரமான மகாபரிநிர்வாண சூத்திரத்தில் லிச்சாவிகளை பற்றி சூரியகுல சத்திரர்கள் என்றும் கௌதம புத்தர் லிச்சாவிகளை ஒரு பிரிவினரான சாக்கியர்கள் என்றும் சொல்லியிருக்காங்க. மகாவீரர் மற்றும் கௌதம புத்தர் காலத்திற்கு முன்னாலேயே வேளாண்மை தொழிலில் நன்கு செஞ்சவங்க இந்த லிச்சாவிகள் மக்கள் தான். அது மட்டும் இல்லாமல் குப்த பேரரசர்களுக்கும் லிச்சாவிகளுக்கும் மிகப்பெரிய பந்தமே இருந்திருக்கு. அது என்னன்னா, குப்த பேரரசர் முதலாம் சந்திரகுப்தர் இருக்கார் இல்லையா, அவரோட மனைவி தான் லிச்சாவிகளோட இளவரசி குமாரதேவி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு உதாரணமாக சமுத்திரகுப்தரோட தங்க நாணயத்திலேயே தனது அம்மாவோட பேர், அதாவது லிச்சாவியின் இளவரசியான குமாரதேவியோட வரைபடம் அதில் இருக்குன்னு சொல்கிறாங்க. லிச்சாவியர்கள் தங்களோட கல்வெட்டு எல்லாமே சமஸ்கிருத மொழியில் எழுதி வச்சிருந்திருக்காங்க. சமஸ்கிருத மொழியில் லிச்சாவி அப்படின்னா நட்சத்திரம் அப்படின்னு பொருள். பீகாரோட வடக்கு பகுதியில் தான் இவங்க ஆட்சி பண்ணியிருந்திருக்காங்க. அந்த நேரத்தில் அவங்களோட அதிகாரத்தை இழந்துடுறாங்க. அதுக்கப்புறம் நேபாளத்தில் ஆட்சி செஞ்சுட்டு கிராதர்களை போய் அடித்து அவங்கள வென்று தான் அங்கே போய் அவங்களோட ஆட்சியை திரும்ப நிறுவியிருக்காங்க. லிச்சாவிகளோட அரச குலத்தில் முதல் மன்னன் யாருன்னு பார்த்தீங்கன்னா மானதேவன் அப்படிங்கிறவர அரசர் தான். இவர்களோட ஆட்சி காலத்தில் மக்கள் ரொம்ப சிறப்பாக வாழ்ந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்களை போலவே பக்கத்தில் இந்த வஜ்ஜி நாடு அந்த நாடுகள் எல்லாருமே மக்களை சிறப்பாகவே ஆட்சி செஞ்சுருக்காங்க. அதனால தான் இந்த நாடுகளை பற்றி நம்ம வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம். இது மட்டும் இல்லாமல் அடுத்து வஜ்ஜி நாடு, மல்ல நாடு, இந்த மாதிரி சின்ன சின்ன நாடுகளை பற்றிலும் நம்ம வீடியோ போட போகிறோம். ஸோ கண்டினியூவாக நம்ம வீடியோ பாருங்கள். நன்றி, வணக்கம்.